தீபாவளிக்கு இந்த பாகுபதம் எடுக்கிறது அதெல்லாம் இல்லாம இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் டிஷ் ட்ரை பண்ணி பாருங்க. நிஜமாவே அல்டிமேட், வெரி சிம்பிள். அதுக்கு ஒரு கப் வேர்க்கடலை, ஒரு கப் பொட்டுக்கடலை, நாலஞ்சு முந்திரி, பாதாம், ஏலக்காய் இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஓரமா வச்சுட்டு ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இன்னொரு பக்கம் பேன் வச்சு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே கால் கப்பு தேங்காய், நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியும் அதில் போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு சிம்ல வச்சு கம கமன்னு வறுத்து கரைச்சி வச்சிருந்த வெல்லத்தையும் ஊற்றி நல்லா கை விடாம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. எந்த அளவுக்கு நல்லா கிண்டுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கூட வந்து டேஸ்ட்காக கொஞ்சம் எள்ளையும் சேர்த்து நல்லா கை விடாம கிண்டிகிட்டே இருங்குங்க. அது நல்லா உருண்டு திரண்டு பேன்ல ஒட்டாம இந்த அளவுக்கு வந்து முக்கியமான விஷயம். இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நமக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஒரு ஷேப்பை செஞ்சு இந்த மாதிரி இம்ப்ரெஷன் அளவு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாங்க. அதை இட்லி பாத்திரத்துல வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல குக் பண்ணிடுங்க. அப்படி எடுத்து அப்படி பிச்சு சாப்பிட்டு பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும் போங்க.